بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا. أما بعد. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, தாய்மார்களே, பெரியார்களே, நண்பர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு என்ற தஹனியா காணிக்கையை முன்வைத்து, தஹியா தஹியத்துல் இஸ்லாம் இஸ்லாமிய காணிக்கையை முன்வைத்து இன்றைய பாடத்தை நான் ஆரம்பம் செய்கின்றேன். சகோதரர்களே, பெருநாள் தினத்திலே பெண்கள் வீடுகளிலே தரிப்பட்டிருப்பது அல்லது பெருநாள் தொழுகைக்காக வெளிச்செல்வது சம்மந்தமாக அவ்விரண்டிலேயும் எது அவர்களுக்கு சிறப்பானது? பெருநாள் தினத்திலே பெண்கள் வீடுகளிலே வழமை போன்று தங்கியிருப்பது அல்லது பெண்களோடு சேர்ந்து தொழு மைதானத்துக்கு செல்வது சிறப்பா என்பது சம்பந்தமாக மிக சுருக்கமான ஒரு பதிலை சொல்ல விரும்புகின்றேன். அல் அஃதலு ஹுரூஜுஹா இலல் ஈத், வீட்டிலே தங்கியிருப்பதை விட பெருநாள் தினத்துக்காக மைதானத்தை நோக்கி செல்வது சிறப்பானதாயிருக்கும். ஏன் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் பெண்கள் பெருநாள் தொழுகைக்காக திடலுக்கு புறப்பட்டு செல்லும்படி நபிகளார் ஏவி இருக்கின்றார்கள். எந்த அளவுக்கு சொன்னால், ஹத்தல் அவாத்திக் வதவாத்தில் ஹுதூர், திரைக்குள் இருக்கும் கன்னி பெண்களை, குமரி பெண்களை தொழும் திடலுக்கு புறப்பட்டு செய்யும்படி நாங்கள் கட்டளையிடப்பட்டோம் என்று உம்மத்தியார் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கின்றார்கள். வழமையிலே வீட்டிலே இருக்கின்ற பெண்கள் வெளியாகுவது இல்லாத அப்படி கொத்த அப்படிப்பட்ட பெண்கள் உட்பட அனைவரும், எந்த அளவுக்குன்னு சொன்னால் மாதவிடாய் வந்திருக்கின்ற பெண்கள் உட்பட அனைவரையும் நபிகளார் தொழும் மைதானத்துக்கு செல்லும்படி ஏவினார்கள். ஆனால் மாதவிடாய் பிடித்த பெண்கள், அல் ஹுய்யல்னு சொல்வார்கள், மாதவிடாய் ஏற்பட்டவர்கள் அவர்கள் தொழுமிடத்துக்கு சென்று தொழும் மைதானத்திலே உட்காராமல் அவர்கள் செப்பரேட்டாக பெண்களோடு சேர்ந்து தொழு மைதானத்தில் உட்காராமல் பெண்களோடு தொழுகைக்காக சென்று அவர்கள் தொழு மைதானத்திலே நுழையாமல் முசல்லல் ஈத் பெருநாள் தொழுகை தொழுமிடத்திலே உட்காராமல், அது பள்ளியாக கருதப்படுகிறது. பள்ளியாக கருதப்பட்டால் லஜூசு லில் ஹாயிலி அன் தம்குத ஃபீஹி, பள்ளியிலே பெண்கள் தரிபடுவது ஜாயிஸாகாது என்ற வகையில்தான் அவர்கள் செப்பரேட்டாக தனியாக ஒரு ஓரமாக அவர்கள் தரிபட்டிருக்க வேண்டும், உட்கார வேண்டும். கணியத்துக்குரிய சகோதரர்களே, பெண்கள் பெருநாள் தொழுகையிலே ஒளியாகுவது கொண்டு தொழுகையிலே ஆண்களோடு சேர்ந்து தொழுவது கொண்டு ஏவப்பட்டிருக்கிறார்கள். அந்த பெருநாள் தினத்திலே கிடைக்கின்ற நன்மைகளையும் திக்ர்களையும் பிரார்த்தனைகளையும் அவர்கள் அடைந்து கொள்வதற்காக வேண்டி அவர்கள் ஏவப்பட்டிருக்கிறார்கள். ஆகவே பெண்கள் பெருநாள் தினத்திலே வீட்டிலே தரிபட்டிருப்பதை விட முசல்லல் ஈத் பெண்களோடு சேர்ந்து தொழுமிடத்துக்கு சென்று அவர்கள் வேறாக தரிபட்டிருந்து அங்கு சொல்லப்படுகின்ற உபதேசங்களை செய்ய முடிப்பது அவர்கள் மீது கடமையாகும். வல்லாஹு அலம் பிஸ்ஸவாப்.